வணக்கம். நம்மள நிறைய பேர் குண்டா இருந்திருப்போம், திடீர்னு ஒல்லியான மாதிரி இருக்கும், அல்ல ஒல்லியாகி ரொம்ப வெயிட் அதிகமான மாதிரி இருக்கும். ஸோ நிறைய பேர் நம்மளை பார்க்குறப்ப என்ன கேட்பாங்க, என்னாச்சு சுகர் வந்துருச்சா, எதனால இவ்வளோ ஒல்லியாயிட்டீங்க, ஆர் ஏன் குண்டாயிட்டீங்க, இன்னைக்கு என்ன ரீசனாக இருந்தாலும் மேபி சுகராக இருக்கலாம், இப்போ எதுக்கு ஒரு டெஸ்ட் பார்த்துருங்க அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு சர்க்கரையை பற்றிய மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. இதை விழிப்புணர்வுன்னு சொல்றதை விட அதீதமான பய உணர்வு அதிகமாக இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம கொஞ்சம் இதை தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஸோ நம்மளும் போய் என்ன பண்ணுவோம், அந்த பயத்தில் போய் ஒரு டெஸ்ட் பார்ப்போம். டெஸ்ட்டு பார்த்தோன்னே கொஞ்சம் எலிவேட்டடாக காமிக்கும். அலறி அடிச்சுட்டு நம்ம போயிட்டு டாக்டர்கிட்ட பார்ப்போம். அவங்களும் வந்து மெடிகேஷன்ஸ் கொடுப்பாங்க. அந்த மருந்துகள் சாப்பிட ஆரம்பித்தோம் அப்படின்னோம்னா அது தொடர்ச்சியாக மாறிடும். ஸோ நம்ம வந்து மேனேஜ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ அந்த டிசீஸை வந்து நம்ம மேனேஜ் பண்ணிட்டு ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் வருஷ கணக்கு ஆகிறப்போ அது அப்படியே நம்மளுக்கு பழக்கமாயிரும். மெடிசன் சாப்பிட்ருக்குறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலே இல்லாமல் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் அப்படியே கண்டினியூ ஆகும், மெடிசனும் கண்டினியூ ஆகும். அடுத்து ஒரு அஞ்சு வருஷமோ ஆறு வருஷமோ கழிச்சு அடுத்து என்ன ஆகும், அடுத்த ஒரு சிம்டம் வர ஆரம்பிக்கும். ப்ரெஷர் எலிவேட் ஆகும். உடனே நம்ம அதுக்கு போய் டெஸ்ட் பார்ப்போம். உடனே கொலஸ்ட்ரால் செக் பண்ணுவோம், எலிவேட் ஆயிருக்குதா, ஹார்ட் ப்ராப்ளம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றா அடுத்தடுத்த பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். ஸோ இங்கே நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், நம்மளுக்கு சுகர் வந்திருக்கு ஆர் வெயிட்ல சேஞ்சஸ் ஆயிருக்குது ஆர் எது சிம்டம்ஸ் வந்திருக்கு அப்படின்னம்னாலே ஏதோ ஒரு லைஃப் ஸ்டைல் நம்மளுக்கு பிரச்சனையா இருக்குது, நம்மளுடைய அந்த ரொட்டீன் லைஃப் சேஞ்ச் ஆயிருக்குது, ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைல இருந்து நம்ம மாறி இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு இன்டிமேஷன் தான் அந்த எலிவேட்டட் சுகர். நம்ம அதுக்கு சிம்பிளான ஒரு லைஃப் ஸ்டைல் கரெக்ஷன் ஆர் நல்ல ஒரு ப்ராக்டிஸ் கொடுக்கறது, ஒரு வாக்கிங் போறது, ஆர் சின்ன சின்ன விஷயங்கள், நேரத்துல தூங்குறது, நேரத்துல எழுந்திருக்கிறது, நல்லா சாப்பிட்றது, நல்லா மென்று சாப்பிட்றது, இந்த மாதிரி ஃபுட் ஐட்டங்களை கரெக்ட் பண்ணிக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுனா கூடவே நம்மளுக்கு ஈஸியாக சிம்டம்ஸ் வந்து ரிவர்ஸ் ஆயிருக்கும். ஆனால் அதுக்கு மாறா நம்ம மெடிசன் சாப்பிட்டு அந்த கரெக்ஷனை பண்ணாம ரெகுலராக அதே விஷயங்கள் பண்றப்போ நம்ம உடம்புல அந்த டாக்ஸின்ஸ் கலெக்ட் ஆகிறது அதிகமாகி கொஞ்சம் கொஞ்சமா அது இரத்த குழாய்களை அடைப்புகள் ஏற்பட்டு அதுவே உங்களோட இதயத்துல அடைப்பா மாறுறப்போ இதய நோயா கூட அது மாறும். ஸோ அதனால நீங்க என்ன விஷயம் வந்திருக்கு அப்படிங்கிறது, நம்மளுடைய ப்ராப்ளம் எதனால அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கன்சல்ட் பண்ணிக்கலாம், டிஸ்கஸ் பண்ணுங்க. உங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்மளுடைய நோய்கள்ல வந்து ரொம்ப பிரதானமா நம்ம சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னம்னா ஹார்ட் டிசீசஸ். அதுவும் டயபெட்டிக் இருந்தது அப்படின்னம்னா அது வந்து சைலண்டா வரும், பெயினே தெரியாது, அதனால வந்து ரொம்ப அபாயகரமானது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பயந்துப்போம். ஸோ அதுல இருந்து விடுபடுறதுக்கு உங்களுக்கு ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் நான் சொல்றேன்.
நீங்கள் ரெகுலர் உங்களுடைய லைஃப் ஸ்டைலில் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நல்லா வேர்வை வர்ற மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணுங்க. ஸோ நல்லா வேர்த்துச்சு அப்படின்னம்னாலே நம்மளுடைய பாடியில் இருக்கிற டாக்ஸின்ஸ் மிகப்பெரிய உறுப்பான ஸ்கின் வழி எலிமினேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ that உங்கள் பாடியில் டாக்ஸின்ஸ் குறைய ஆரம்பிக்கும். பிளட் வெசல்ஸ் வந்து ரொம்ப டைலேட்டடாக இருக்கும். அதனால உங்களுக்கு அத்ரோஸ்க்ளிரோட்டிக் சேஞ்சஸோ அல்லது ஹார்ட்ல பிளாக் வர்றதோ நீங்கள் ப்ரிவென்ட் பண்ண முடியும். உங்களுக்கு யோகா ப்ராக்டிசஸ் தெரியும் அப்படின்னம்னா உங்களுக்கான டைனமிக் யோகா ப்ராக்டிசஸ் அல்லது சூரிய நமஸ்காரம், நல்ல வேர்க்கிற மாதிரியான ப்ராக்டிசஸ் பண்ணீங்க அப்படின்னம்னா இதுலேருந்து ஈஸியாக நீங்கள் வெளிவர முடியும். இந்த சின்ன ஒரு விஷயத்தை கடைபிடிச்சு உங்களோட இதயத்தை பாதுகாத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.